இது காமெடி பதிவல்ல, இது கதை அல்ல, ஒரு கருப்பு சரித்திரம். அத்திப்பட்டின்னு ஒரு கிராமம் இருந்தது. உங்க யாருக்கா தெரியுமா? தெரியுமா? குழந்தைங்க, பெரியவங்க, பெண்கள்னு பார்க்காம கல்ல கட்டி கடல்ல இறக்கிட்டாங்க. அப்போ அங்க கேட்ட அந்த சத்தம், அம்மா காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க. அந்த மரண ஓலம் என் காதுக்குள்ள இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த செட்டுக்குள்ள நான் சொல்லிட்டு இருக்கேன் என்னோட குரல், அழிஞ்சு போன என்னோட சமுதாயத்தோட கடைசி கதறல். நான் தனியால் இல்ல, துடிக்க துடிக்க கொலை செய்யப்பட்ட 690 பேரோட ஆத்மா.
ஈஸியாக கண் கலங்காது. ஆனால் அண்ணா சொன்ன விஷயமும் உங்களுக்கு தெரியும், எனக்கும் சரியான கனெக்ஷன் இருக்குது. எவ்வளவுதான் வீரம் வீரம் என்று நாங்கள் எங்கண்ட பாதை இருந்தாலும் அது ஒரு பெரிய வலி கடந்த தேசம் எங்களோட தேசம். நீங்கள்.